100% வாக்களிக்க வலியுறுத்தி ஆவுடையார்கோவிலில் விழிப்புணர்வு பேரணி. 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய 35 ramanathapuram பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் 100% வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் வண்ணம் 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் சிவகுமார் அவர்களின் அறிவுரைக்கிணங்க ஆவுடையார்கோவில் தாலுகாவில் ஆவுடையார்கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் தலைமையில் வாக்காளர்கள் 100% வாக்களிக்க விழிப்புணர்வு செய்யும் வண்ணம் தமிழர்களின் பாரம்பரிய கலையான ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், வாள்வீச்சு, கத்தி சண்டை, சுருள் வீச்சு, மான் கொம்பு ஆகிய நிகழ்ச்சிகளுடன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கராத்தே மாஸ்டர் யோகேஸ்வரன் தலைமையில் கராத்தே மாணவர்கள் 30 நபர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்து காட்டினர். பொதுமக்கள் அனைவரும் வியந்து நின்று கைதட்டி உற்சாகம் செய்து நிகழ்ச்சிகளை கண்டு களித்தனர். பேரணியில் தேர்தல் துணை வட்டாட்சியர் சர்க்கரை பாண்டியன், துணை வட்டாட்சியர் சந்திரசேகர், வருவாய் ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ஜெயந்தி, விஜயா, போத்திராஜ் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.